ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் நந்திகா. இப்போ நம்ம Sunday ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு நாம் நம்ம இன்னைக்கு மீன் தான் இப்போ நம்ம இது பண்ணி சாப்பிட போகிறோம்.
ஏ போய் அப்பாவை கூட்டிட்டு வா, ஓடு.
மீன் தான் வந்து பொறுத்து சாப்பிட போகிறோம். அதுக்கு நான் மசாலா ரெடி பண்ணி வச்சு இதில் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோன்னா, முதல்ல சிந்து சிக்கன்
எங்க அப்பா?
அப்பா பாத்ரூம் இருக்காரு.
பொடி,
பேர் சொல்லாமல் சொல்லு.
இதில் சிக்கன் பொடியும்
ம்.
மீன் பொடியும் சேர்த்துருக்கோம். இது ரெண்டையுமே நம்ம சேர்த்துருக்கோம்.
ஆனா இன்னும் எங்க அம்மா பேரும் சிந்துமதி தான்.
இதெல்லாம் ரெடி பண்ண இவன் தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணா அந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ நம்ம இதை எப்படி பிசைஞ்சு செஞ்சிடலான்னு பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம பண்ணலாம் எல்லாத்தையும். அதுக்கு முதல்ல
சரி, அதில் என்னென்ன போட்டீங்க? என்னென்ன போட்டீங்க அந்த பொடியில்? கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போட்டால் அதெல்லாம் சொல்லவே இல்லை.
கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நான் சொன்ன பொடி, அதுக்கப்புறம் இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் நம்ம.
ம். ம்.
இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்ஸ்
அம்மா இதை ஊற்றவே இல்லை.
ம் தண்ணியை வடிச்சிட்டு ஊற்றணும்.
மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
நம்ம இப்போ தண்ணியை நம்ம வடிச்சிட்டு நம்ம
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை வடித்து எடுத்து வைங்க.
அப்பா அப்பா இப்படி சொல்லிட்டு போறாரு, அம்மாச்சி இப்படி சொல்லிட்டு போறாரு, யாருக்கும் தெரியாம.
ஏன்னா அப்போதான் வே வே வேவாது. அதனால தண்ணியை ஒவ்வொன்றா எடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு பெரிய தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
கீழே போயிட்டாரு.
அப்பா மீனுக்கு பாப்பா அக்கா வந்து போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கிற சின்ன தட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரொம்ப பெரிய ஃபிஷ். இதுதான் நான் சாப்பிட போகிற ஃபிஷ்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எடுத்திருக்கேன். மீனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி கசக்கும். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
எதில்
குலுக்கி விட்டுக்கோங்க.
குலுக்கி விட்டுக்கோங்க. அப்படியே
போதும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா கலக்கணும்.
நம்ம கலந்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம மசாலால போட்டு பரட்டலாம்.
ஒன்று பொண்ணுங்க.
பூராத்தையும் அதிலே போட்டு பரட்ட போறியா?
ஒரு ஓரமாக வைங்க.
தட்டு எடுத்துட்டு ஓடு. எனக்கு என்ன பண்ண தோணுன்னா, டெய்லி எங்கள் அம்மாட்ட நைட்டு சிக்கன் வாங்கி கேட்பேன். ஆனால் அம்மா வாங்கி தராது, அப்பா தெரியாமல் வாங்கிட்டு வருவார். அப்புறம் சில நேரம் காசு கொடுப்பாரு, அதை போய் வாங்கிட்டு வரேன். ஐம்பது ரூபா, நூறுரூவா, இல்லைன்னா இரநூறுவா வாங்கிட்டு வந்துடுவேன். நான் காட்டுக்குள்ளே போய் நண்டெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் போய் பிடிச்சிட்டு வருவேன் பசங்க கூட. அன்னைக்கு ஒரு தாட்டி அம்மா போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து போட்டாங்க அதுக்கு. அதனால போகிற போகிறதே இல்லை.
ஓகே காய்ஸ், நம்ம இது எல்லாத்தையும் ஓகே இது நம்ம எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒன்று விடாமல் ஒரு பிளட் இல்லாமல் நம்ம எல்லாத்தையும் பிசைஞ்சு மசாலாவை எடுத்துக்கலாம்.
கருப்பட்டி உனக்கு பேர் வச்சது கருப்பட்டின்னா கரெக்டாக இருக்கும்.
ஒன்று கூட இருக்கக்கூடாது, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
பொரிச்சு சாப்பிட்லாமா? போகலாமா? போதுமா?
நான் இன்னும் இன்னைக்கு ஒரு புடி கறி குழம்பு, மீன் பொரியல்.
கறி குழம்பு, மீன் பொரியல்.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி.